புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சங்கமிகு ரமலானை சிறப்பாக கொண்டு செல்வதற்கு ASTON MEDIA வழங்கிக் கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமழான் சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். புதிய விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் இந்த முதலாவது பத்தினுடைய இறுதி பகுதியிலே நாங்கள் பயணிக்கின்றோம். நாளை இரண்டாவது பத்து ஆரம்பம் செய்ய காத்திருக்கிறது, நடுப்பத்து. எங்களை நாங்கள் சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும், இந்த நாட்களை நாங்கள் எவ்வாறு கழித்தோம் என்று. இதில் விட்டதை நாங்கள் எங்களுடைய அடுத்தடுத்திருக்கின்ற விடயங்களில் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நான் மாத்திரமின்றி நீங்களும் தயாராகுங்கள். இந்த நாட்கள் சிறப்பான நாட்கள். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு காணப்படுகின்ற ஒரு மாதம். சரியாக பயன்படுத்துகிற நம்பிக்கை இருக்கிறது. வாருங்கள், இன்றைய சங்கைமிகு ரமழான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமதான் மாதத்துக்கான நற்சிந்தனை நிகழ்ச்சியிலே, அதாவது நற்சிந்தனையாக நாங்கள் வழங்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், ஏற்கனவே நான் ரமதானுடைய மாதத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழுகையான தராவியகுடைய தொழுகையை பற்றி பேசியிருந்தோம். எனவே இந்த தராவியகுடைய தொழுகையை கட்டாயமாக அந்த இஷா நேரத்திலே நாங்கள் இருபது ரக்காத்துக்களாக முழுமையாக தொழ வேண்டும். ஏனென்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருபது ரக்காத்துக்கள் தராவியக தொழுகையை தொழுகிறார்கள் என்கின்ற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போன்று அவர்களுடைய தோழர்களான சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்கள் கூட இருபது ரக்காத் ரக்காத்துக்களாக இந்த தராவீஹுடைய தொழுகையை முழுமையான முறையிலே தொழுது இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த ரக்காத்துக்களை குறைக்கவோ அல்லது சடைவாகவோ சோம்பேறியாகவோ ஆகிவிடாமல் இருபது ரக்காத்துக்களையும் முழுமையான முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையில், அவருடைய தோழர்கள் காட்டிய வழிமுறையில் நாங்கள் தொழுதோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு இறைவன் அழகிய தருணத்தை வழங்குவான். இறைவன் பொதுவாக தொழுகையை பற்றி கூறுகின்ற பொழுது தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே இப்படி சொல்லி காட்டுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். தொழுகையாளிகள் கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் முக்தி பெற்று விட்டார்கள், ஜெயம் பெற்று விட்டார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அதாவது உள்ளச்சத்தோடு யார் தொழுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சும்மா தொழுகையில வந்து தொழுகிறோம் என்ற பேர்ல சடைவாக அல்லது தொழுகின்ற பொழுது வேறு சிந்தனைகள் இருந்து கொண்டு இருந்தால் எங்களுடைய தொழுகையில இருக்கக்கூடிய அந்த ரூஹானியத்தை தன்மை இல்லாமல் போய்விடும். அப்ப இறைவன் எதை விரும்புகிறான்? எந்த அமல் செய்வதாக இருந்தாலும் மன பரிசுத்தத்தோடு உள்ள தூய்மையோடு செய்தால் தானே, இறைவனுக்காக வேண்டி செய்கிறேன் என்ற அந்த சிந்தனையில் செய்தால்தான் இறைவன் அதை தான் விரும்புகிறான். எனவே தான் அல்லாஹ் தொழுகை சொல்கிறான், தொழுகையாளிகள் நீங்கள் தொழுவதாக இருந்தால் அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் தொழுங்கள். இன்னொரு இடத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறான், தொழுகையாளிகள் தொழுதால் மானக்கேடான விஷயங்களை விட்டும் தொழுகை பாதுகாக்கும் என்கிறான். மானக்கேடான விஷயங்களை விட்டும் தொழுகை பாதுகாக்கும் என்று இறைவன் சொல்லுகின்ற பொழுது நாம் தொழுகிறோம், தொழுது விட்டு வியாபாரத்துக்காக வேண்டி வருகிறோம், வீட்டுக்கு வருகிறோம், நண்பர்களோடு பழகிறோம், காரியாலயங்களுக்கு செல்கிறோம், இப்படி எங்களுடைய அன்றாட வேலைகளுக்கெல்லாம் செல்கிறோம். இப்ப செல்லுகின்ற நேரத்தில், வியாபாரம் செய்கின்ற நேரத்தில் அந்த வியாபாரத்தில் நமக்கு மோசடி செய்ய முடியாது. ஒருவர் சரியான முறையில தொழுது இருந்தால், இறை வணக்கம் புரிபவராக இருந்தால், அந்த இறை வணக்கம் அவர் செய்யக்கூடிய மோசடிகளை விட்டும் அவரை பாதுகாக்கும். இப்போ ஒருவர் தொழுது விட்டு வியாபாரத்தில் வந்து மோசடி செய்தால் அவருடைய தொழுகை வணக்கம் சரியாக அமைந்து இல்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். தொழுது விட்டு ஒரு ஆள் வந்து பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா அவர் சொல்லுகின்ற பொய் அது மானக்கேடான விஷயம். அவர் களவெடுக்கிறார், வேறு வேறு விஷயங்களை கெட்ட பாவனைகளில் ஈடுபடுகிறார். இப்படி நடந்து கொண்டார் என்று சொன்னால் ஆனால் தொழுகிறார். இப்ப இந்த தொழுகை வந்து அவருடைய மானக்கேடான விஷயங்களை விட்டும் அவரை தூய்மைப்படுத்தவில்லை என்று சொன்னால் இவர் தொழுத தொழுகையில் அர்த்தம் கிடையாது. இவர் தொழுத தொழுகை வீணானது.
இவருடைய தொழுகை இறைவனிடத்திலே அங்கீகரிக்கப்படாமல் இருந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் வெறுமனே எங்களுடைய தொழுகை, நான் ஒரு தொழுகை இறை பக்தன், இறை வணக்கம் புரிபவன் என்று அந்த நேரத்தில் மாத்திரம் என்னுடைய வணக்கத்தை நாம் வெளிப்படுத்துவது அல்ல. நான் செய்த வணக்கத்தின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே அது சீரானதாக அமைய வேண்டும் என்பதனைத்தான் இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். உன்னுடைய வணக்கம் மானக்கேடான விஷயங்களை விட்டும் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்கிறது இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா. எனவேதான் நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் தொழுகையின் மூலமாக எங்களுடைய எல்லா விதமான மானக்கேடான விஷயங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய அமைப்பிலே இறை அச்சத்தோடு உள்ள தூய்மையோடு நாங்கள் வணங்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ரமலான் வந்ததே, எங்கள் உள்ளங்கள் குளிர்ந்ததே. இறையல்ல பள்ளிகள் எல்லாம் ஒளிகள் வீசுதே. குர்ஆனின் ஓசைகள் எங்கும் இனிதாய் கேக்குதே. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏழைகளின் பசியை உணர்த்திடும் மாதம், தர்மங்களை அதிகம் செய்ய தூண்டுமே. அருள்மறை குர்ஆன் இறங்கிய மாதம், அதனை ஓதிட ஆசை தூண்டுமே. nonbu திறக்கும் போது வரும் சந்தோஷமே, தராவியா தொழுக செல்வோமே. தஹஜ்ஜத் தொழுக நேரம் கிடைக்குமே. இவை அனைத்தும் ரமலான் பாக்கியமே. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
உடலிச்சை தவிர்த்து பாவம் செய்யாமல் நன்மைகளை அதிகம் செய்திடுவோமே. இறையச்சம் உள்ளத்தில் பரிபூரணமாய் நம்மில் பெருக முயன்றிடுவோமே. சவர் தூங்கி இஃப்தார் வரையிலே நல்ல அமல்கள் செய்வோமே. மரணம் மறுமுன் நன்மைகள் செய்வோம். ரமலான் அருளை அடைந்திடுவோம். அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் வந்ததே, எங்கள் உள்ளங்கள் குளிர்ந்ததே. இறையில்ல பள்ளிகள் எல்லாம் ஒளிகள் வீசுதே. குர்ஆனின் ஓசைகள் எங்கும் இனிதாய் கேக்குதே. அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யித்னா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனித ரமலானுடைய மாதத்தின் பத்தாவது நோன்பை நோக்கக்கூடிய அருள் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் எமக்கும் இந்த வருடம் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அவனுக்கே அனைத்து புகழும். இந்த புனித ரமலானில் சிறப்பு நிகழ்ச்சியாக ASTON MEDIA வழங்கும் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக ரமலான் சிந்தனை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த புனித ரமலானுடைய மாதத்தில் அரிய நட்பழக்கங்களை, நட்பண்புகளை, நற்கிரிகைகளை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த ரமலானில் எல்லா விதமான நற்காரியங்களிலும் நாங்கள் ஈடுபட வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களிடத்திலே கேட்டார்கள், இன்று உங்களில் யாராவது ஒருவர் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டவர் இருக்கிறாரா?
ஒரு மையத்தோடு அதனுடைய கடமைகளில் கலந்து கொண்டவர் இருக்கிறாரா? அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, நான் கலந்து கொண்டேன். தொடர்ந்து கேட்டார்கள், மன் ஆத மின்கும் மரீதன், உங்கள் யாராவது ஒருவர் ஒரு நோயாளியை சுகம் விசாரிக்க சென்றார்களா சென்றீர்களா? அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், நான் சென்றேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மன் அத்அம மிஸ்கீனன் மின்கும், ஒரு மிஸ்கீன், ஒரு ஏழை, ஒரு வறியவருக்கு உணவளித்தவர் யாரும் உங்கள் இருக்கிறீர்களா? அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் ஓர் ஏழைக்கு உணவளித்தேன் என்று சொன்னார்கள். இந்த மூன்று செயல்பாடுகளையும் கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு அடியானிடத்திலே இந்த மூன்று செயல்களும் ஒருங்கே இணைய பெற்றிருக்கிறதோ அது அவரை சுவர்க்கத்தில் நுழைய வைக்காமல் விடாது என்று சொன்னார்கள். ஜனாசாவில் கலந்து கொள்ளல், ஒரு சுகமில்லாமல் இருக்கக்கூடிய நோயாளியை விசாரித்தல், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு உணவளித்தல். எனவே இந்த மூன்று நற்காரியங்களும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா இந்த புனித ரமலானிலே தந்திருக்கிறார். நாங்கள் தாராளமாக நோயாளிகளை விசாரிக்க செல்ல வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். ஏழைகள், வறியவர்கள், கஷ்டத்தில் உள்ளவர்கள், அனாதைகள், விதவைகள், இப்படியானவர்களுக்கு நாங்கள் ஆகாரம் அளிக்க வேண்டும். அவர்களுடைய உணவுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். அதனூடாக அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அடியானிடத்திலே கேட்பான், நான் பசியோடு இருந்தேன், நீ எனக்கு ஆகாரம் தரவில்லையே. யா அல்லாஹ் அந்த ரப்புல் ஆலமீன், நீதான் உலகத்தாருடைய ஆட்சி அதிகாரமுடையவனாயிருக்கிறாய், உனக்கு நான் ஆகாரம் அளிப்பதா? இன்ன இடத்திலே இன்ன ஏழை பசியோடு இருந்தான், அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் அந்த இடத்திலே நீ என்னை கண்டிருப்பாய் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். எனவே எல்லா விதமான நற்காரியங்களிலும் பங்கு கொண்டு இந்த புனிதமிகு ரமலானின் அந்த நோக்கையும் இலக்கையும் பாக்கியங்களையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமழான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கற்றிருக்கின்றோம். நாளை தினம் நாங்கள் இரண்டாவது பத்திலே காலடி எடுத்து வைக்க காத்திருக்கின்றோம். நிறைய விஷயங்களை அதிலும் நாங்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே புது புது விடயங்களை உங்களுக்கு புதுமையாக வழங்குவதற்கு எங்களுடைய ASTON MEDIA காத்திருக்கிறது. மீண்டும் நாளை தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்னும் அன்பின் ஏ எம் இன்ஷாஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கும் மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். Morich, royal brand for royal customers.